இந்த கருப்பனை நம்பி வந்து விட்ட பிறகு நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? கருப்பனின் மீது ஆணையிட்டு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இழப்பது எதுவாயினும் அதை இழந்த பின்பு அதை பற்றி யோசித்து கொண்டிருக்காதே. முயற்சியில் இறங்கி அதை பெறுவதற்கான வழியை மட்டும் தொடங்கிக் கொண்டே இரு. முயற்சிகள் தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றதோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். முயற்சி செய்யும் போது யாருமே கண்டு கொள்ளவில்லையே, கை தூக்கிவிட யாருமே இல்லையே என்று நீ என்னை கலங்க வேண்டாம். இந்த கருப்பன் இருக்க கவலை எதற்கு உனக்கு? இந்த கருப்பனின் கரம் உன்னை நோக்கி வந்திருப்பது இன்னுமா உனக்கு புரியவில்லை? உன் மனதின் கவலையெல்லாம் விட்டுவிட்டு எதிர்நோக்கின்ற விஷயத்தில் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதில் தெளிவாக இரு. யார் உன்னை நிராகரித்தார்களோ அவர்களை உன்னை தேடி வந்து உனக்கான விஷயத்தில் நான் செய்ததுதான் தவறு என்று உன்னை தேடி வந்து சொல்லத்தான் போகிறார்கள். நிராகரித்தவர்களை அழைத்து பேசத்தான் போகிறார்கள். உன் அன்பின் வலிமை புரிந்து கொள்ளாமல், உன் அன்பின் தன்மை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு வேறு எங்கேயோ சென்று கொண்டு இருந்தார்கள். இப்பொழுது உன் மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டு இருந்தாய் என்று புரிந்து விட்டும் அறிந்து விட்டும் இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து கொண்டு உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி விட்டார். என் பிள்ளையே, இந்த கருப்பன் இருக்கும்போது உன் உண்மையை தெரியப்படுத்தாமல் இருப்பேனா? கருப்பன் இருக்கும்போது உன் மனதிற்குள் எப்படி இருக்கின்றாய் என்று நான் அறியாமல் இருப்பேனா? நீ இரவினிலே தூங்கும்போது யாருக்கும் தெரியாமல் போர்வைக்குள் இருந்து அழுது கொண்டிருப்பதை இந்த கருப்பன் அறியாமல் இருப்பேனாம்? நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. வெளியே நீ சொல்ல முடியாமல் இருந்தால் இந்த கருப்பன் அறியாமல் இருப்பேனா? நான் இந்த கருப்பன் உன் இதயத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டு உன் இதயத்திலே குடிக்கொண்டு இருக்கும்போது உன் நிலைமை என்னவென்று நான் எப்படி தங்கமே அறியாமல் இருப்பேன்? இந்த காலத்தின், இந்த நிகழ்காலத்தின் சத்தியத்தின் உண்மையை நான் உனக்கு நிரூபிக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் கையில் தரும்போது என்ன சொன்னேன்? இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம் என்று சொன்னேன் அல்லவா? அதன் பிறகும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதை நினைத்து ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறாய்? அதை தைரியமாக ஏற்றுக்கொள். இந்த கருப்பனின் மீது பாரத்தை போட்டு நீ ஏற்றுக்கொள். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அடுத்த விஷயத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நான் சொல்லத்தான் போகிறேன். யாரோ ஒருவருக்காக அவர்களின் முடிவில் உன்னை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். யாரோ ஒருவருக்காக உன்னை தூசி என்று தூக்கி எறிந்து விட்டார்கள். யாரோ ஒருவருக்காக உன்னை வெற்று காகிதம் என்று நினைத்து விட்டு கடந்து விட்டார்கள்.
ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று உனக்கு மட்டுமல்ல, உன்னை ஒதுக்கி வைத்தவர்களுக்கும் உன்னை நிராகரித்தவர்களுக்கும் புரிய வைக்கும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. மனதில் இருக்கின்ற விஷயத்தை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு உன் கடமையும் பொறுப்பையும் செய்து கொண்டே இரு. எத்தனை சோகங்கள் உன்னை சுற்றி நின்று சூழ்ந்து கொண்டாலும், எத்தனை விஷயங்கள் உன்னை வஞ்சனையால் சூழ்ந்து கொண்டாலும், அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பது இந்த கருப்பனாகத்தான் நான் இருக்கப் போகிறேன். என் பிள்ளையின் நடப்பது யாவும் இந்த கருப்பனின் துணையோடு நன்றாகத்தான் நடக்கும் என்பதில் தெளிவாக இரு. உனக்கான விஷயத்தில் நான் எப்படி களங்கப்படுத்தி விடுவேன் என்று நினைக்கின்றாய். வெற்று காகிதம்தான் அங்கு பட்டமாக பறக்கப் போகிறது. தூசி என்று நினைத்தவர்கள் மத்தியில் அந்த தூசி அவர்கள் கண்களில் பட்டால் என்ன ஆகும் என்றும் அவர்களுக்கு புரிய வைக்கப் போகிறது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல நீ எவ்வளவு பெரிய உயரத்திற்கு கொடி கட்டி பறக்கப் போகிறாய் என்பதை பொறுத்திருந்து பார் என் தங்க பிள்ளையே. உன் மனதில் பட்ட கஷ்டத்தையும் உன் மனதில் பட்ட காயத்தையும் இந்த கருப்பன் நான் அறியாமல் இருப்பேனாம்? நடப்பது எதுவாயினும் பரவாயில்லை, நான் உனக்காக உன் துணையோடு இருந்து கொண்டு இருக்கும்போது இனி ஏற்றத்தை பார்க்க போகும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். நம்மை விளை வைப்பதற்கும் அழ வைப்பதற்கும் தான் நிராகரித்தவர்கள் நம்மை சுழன்று கொண்டு இருக்கின்றார்கள், நம்மை சுற்றி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி நம்மை எழ வைப்பதற்கு தன்னம்பிக்கையோடு நம் கருப்பன் நம் இடத்தில் இருக்கும்போது வேறு என்ன கவலை என்பதில் மட்டும் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் வாழ்க்கை. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது உன் எண்ணமும் தேடல்தான். அந்த எண்ணத்தின் தேடலையும் நீ தெளிவாக வைத்துக்கொள். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் இல்லை. அதனால் அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள், இப்படி சொல்லிவிட்டார்கள், இனி என்னால் எழவே முடியாதோ என்று நினைத்து கொண்டு இருக்காதே. எழுந்தாலும் இந்த கருப்பனின் உதவியோடு உன் வாழ்க்கையை வளமாக்கத்தான் நான் வந்து இருக்கின்றேன் என்பதில் உறுதியாக இரு. என் தங்கமே, அனுபவம்தானே வாழ்க்கையை மெதுவாக கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். நல்ல செய்தியை சேர்ப்பதற்கு இந்த கருப்பன் இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. கடந்து வந்த பாதை கடந்து வந்ததாகவே இருக்கட்டும். உன்னை நான் எப்படி கைவிட்டு மற்றவர்களை தேடி செல்வேன் என்று நினைக்கின்றாய். உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கும் உனக்கு ஏமாற்றத்தை அளித்தவர்களுக்கும் உதவி செய்கின்றேனோ அவர்கள் நன்றாகத்தானே இருக்கின்றார்கள், ஆனால் எனக்கு மட்டும் ஏனப்பனே இவ்வளவு பெரிய கவலையும் கஷ்டத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கின்றாய் என்று நீ சொல்வது எனக்கு புரிகிறது. ஒரு நல்ல விஷயம் நடக்க இருக்கும் போது சில தடைகளும் விஸ்வரூபங்களும் அங்கு எடுக்கத்தான் செய்யும். ஆனால் அத்தனையும் தாண்டி உன் வெற்றிக்கான விஷயத்தில் இதுதான் நடக்க வேண்டும், இதைத்தான் நீ கடந்து வர வேண்டும் என்பதில் இந்த கருப்பன் முடிவெடுத்து விட்ட பிறகு நீ எதற்கு கலக்கம் கொள்கிறாய்? இதை சாதாரணமானவனா உன் கையை பிடித்திருக்கின்றான்? இல்லை என் தங்கமே, இதோ இந்த சங்கிலி கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கும் நிமிடமே உன் வெற்றி செய்தி உன் காதில் கேட்கப் போகும் நிமிடத்தை நீ எட்டி விட்டாய். உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் கொடுப்பதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். உன் பெருஞ்சுமைகளையெல்லாம் நான் எடுத்துக்கொண்டு உனக்கான வாழ்க்கையில் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தாண்டி நீ மகிழ்ச்சியை பெறத்தான் போகிறாய். அந்த மகிழ்ச்சியை அள்ளி கொடுப்பதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்வில் எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? உன் மனதின் கஷ்டத்தின் கவலையும் காணாமல் போகச் செய்வதற்கு உனக்கு பதிலாக நான் இங்கு தீவிரமாக இறுதி கட்ட பணிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். உனக்கு எல்லா விஷயத்தையும் சரி செய்து உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது இன்று முதலே இதை கேட்கும் நிமிடமே உன் சோதனைகளை போக்கி உன் நிம்மதியான வாழ்க்கைக்குத்தான் நான் அடித்தளமிட்டு கொண்டு இருக்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நம்பாதே. இந்த கருப்பன் மட்டும்தான் உனக்கான நேர காலத்தை குறித்து கொண்டு இருப்பவன். அதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. முன்பெல்லாம் யார் மீதும் நீ நம்பிக்கை இல்லாமல் மனம் போன போக்கில் செயல்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் நான் எப்பொழுது உன் வாழ்க்கைக்குள் வந்தேனோ அன்று முதலே உன் நம்பிக்கை என்றால் என்ன என்பது தெரிய வந்து விட்டது அல்லவா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே, இதை செய்யலாமா வேண்டாமா என்று. நீ கருப்பன் வகுத்த பாதையில் தான் சென்று கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அந்த பாதை தெளிவானதாகவும் உனக்கானதாகவும் தான் இருக்கப் போகிறது என்பதில் உறுதியாக நம்பிக்கை கொள். நான் உன் நேரத்தை வீணடிக்கப் போவதில்லை. நீ விரும்பியதை தருவதற்கு நான் இருக்கும்போது நீ எதற்காக மனம் தயங்குகிறாய்? மோசமான சூழ்நிலையில் இருக்கும்போது என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இரு. அது உனக்கு செயல்களை செயல்படுத்துவதற்கான ஒரு முன்னோட்டமாக இருந்து கொண்டே இருக்கும். எல்லா நேரங்களிலும் இந்த கருப்பன் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையை அங்கு ஏற்றத்தோடு வைத்துக்கொண்டு உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது எதற்காகவும் மனம் வருந்த வேண்டாம். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கருப்பனை கரம் பற்றிய பிறகு மனதில் கவலை கொள்ள வேண்டாம். என் கண்ணின் மணியே, என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றி வாகை சூடுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்ட போதிலும் உனக்கான பாதை நான் தெளிவுபடுத்தாமல் இருப்பேனா? உன்னோடு பேச வந்த நானே உனக்கு நல்லது நடத்தத்தான் போகிறேன். நல்லது நடத்தி தருவதற்குத்தான் இந்த கருப்பனும் வந்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வெற்றியை உன் கையில் ஒப்படைத்து உன் முகத்தில் ஆனந்தத்தை திக்கு மூக்காட வைப்பதற்குத்தான் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன்.
எல்லாம் விதிப்படித்தான் நடக்குமோ என்று முடங்கி விடாதே. இந்த கருப்பன் இருக்கும்போது அப்படி சொல்லை நீ உன் வாயில் எடுத்து விடாதே. கருப்பனை தாண்டி இங்கு எதுவுமே நடக்காது. என்னை மீறி உந்த கெடுதலும் உன்னை நெருங்காது என்பதை உணர்ந்து கொள். நான் உனக்கான கஷ்டங்களை வரத்தான் செய்யும் என்று சொன்னேன். ஆனால் தடுப்பது யாரென்று நினைத்து விட்டாய். இந்த கருப்பன் நான் இருக்கும்போது அந்த கஷ்டத்தை உன்னிடத்தில் நிலையாக வைத்து விடுவேனா? கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை, உன் கவலைகளும் நிரந்தரமில்லை. அப்படி இருக்கும்போது துணிச்சலோடு எதிர்நீச்சல் போட்டு போராடு என் தங்கமே. நான் உனக்காக உன்னருகில் நின்று கொண்டு இதை செய் அதை செய் என்று வழிகாட்டியாக இருந்து கொண்டு இருக்கின்றேன். கவலைகள் வருவதெல்லாம் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு அதிலே மூழ்கி கொண்டு இருக்காதே. அதிலிருந்து வெளிவருவதற்கான நிலையை மட்டும் எடுத்துக்கொள். உன் வெற்றிக்கான தேடலில் என்னை மட்டும் நிலையாக வைத்துக்கொள். நடப்பது எதுவாக இருந்தாலும் உனக்கான விஷயத்தில் இதுதான் நடக்கும் என்று சவால் விடும் போது இந்த கருப்பன் நல்லதை மட்டும்தான் என் பிள்ளைக்கு நடத்தி தருவேன். வெற்றி உனதாக இருக்க போகும்போது நல்லதுதான் உனக்கு நடக்கப் போகிறது. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.